நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு செய்தி. SIR அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். நிறையா இறந்தவர்கள், வெளியூர் குடி போனவர்கள், 2 ஓட்டு இருக்கவங்க, இதுக்கெல்லாம் இந்த ஆனதான ஒரு சரியான தீர்வு. சில அரசியல்வாதிகள் குழப்பத்தை உருவாக்குகின்றார்கள். அதை நாம் நம்ப வேண்டாம். நம்ம வீடு தேடி ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மில் நம்முடைய பெற்றோர்கள் பேர், ஆதார் எண், இந்த மாதிரி விஷயங்களை கேட்குறாங்க. நாம் அதை ஃபுல் பண்ணி கொடுத்தோம்னா அது சேர்ந்துடும் அப்படிங்கிறத இன்றைக்கி நாடு முழுக்க நடந்துகிட்ருக்குது. அதனால் அவசியம் நாம் அந்த ஃபார்ம் பார்த்து ஃபுல் பண்ணி கொடுக்கணும். ஏதாவது நம்ம வெளியூரில் போய் அப்படி ஏதாவது தவிர்க்க முடியலனா கூட அவங்க ஒரு முகாம் வைப்பாங்க. அந்த ஓட்டு போடக்கூடிய ஓட்டுச்சாவடியில் முகாம் வைப்பாங்க. அந்த முகாமில் போய் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு நல்ல விஷயம். இது எளிமையான முறையில் நம்ம எப்படி முதல்ல ஜனத்தொகை கணக்கெடுத்தாங்களோ அந்த மாதிரி இப்போ ஒரு கணக்கெடுப்பு நடக்குது. அனைவரும் அவசியமாக அதில் நம்ம ஃபார்ம் வாங்கி ஃபுல் பண்ணி கொடுக்கணும்னு Hindu Munnani சார்பில் கேட்டுக்கிறோம். ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா அங்கங்கே Hindu Munnaniயுடைய தொண்டர்கிட்ட கேட்டால் அவங்க உடனடியாக நமக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கின்றோம்.